சின்ன குற்ற உணர்ச்சியாக இருக்குங்க. என்னன்னா, என்ன மாதிரி வெளிநாட்டிலேருந்து வீடியோ போகிற நிறைய கான்டென்ட் கிரியேட்டரோட வீடியோ பார்த்துட்டு சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இங்கே வந்தால் நிறைய ட்ராவல் பண்ணலாம், ஊர் சுற்றலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை அது கிடையாது. என்ன மாதிரி பர்சன்ஸ் வீடியோ போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இது மூலியமாக எங்களுக்கு ஃபேம் கிடைக்குது, ஒரு சில பேருக்கு ஏர்னிங் கிடைக்குது. அதுக்காக நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோஸ்லாம் எடுக்கிறோம், ட்ராவல் பண்ணுறோம். இதே நம்ம நார்மலாக வரோம் அப்படின்னா இங்கே நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ட்ராவல்லாம் பண்ணி என்ஜாய்லாம் பண்ண முடியாது. அதுக்கு ரீசன்னா இங்கே இருக்க கமிட்மெண்ட்டே நமக்கு கரெக்டாக இருக்கும். என்னென்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிறதுக்காக வருவாங்க, அவங்க படிப்பை கான்சன்ட்ரேட் பண்ணணும், பார்ட் டைம் ஜாபை பார்க்கணும். இப்போ ஒர்க்குக்காக வராங்க அப்படின்னா அவங்க ஒர்க்கை தான் பார்க்க முடியும். இதே டிஃப்ரெண்ட்டாக வராங்க அப்படின்னா ஃபேமிலியை பார்க்க முடியும். ஏன்னா இங்கே வந்து நம்ம ஃபேமிலியை நாம மட்டும் தான் பார்த்துக்க முடியும், இங்கே வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கமிட்மெண்ட் இருக்கிறதால இந்த மாதிரி ட்ராவல்லாம் பண்ண முடியாது. ஒரு 10-15 வருஷம் முன்னாடி செட்டில் ஆன ஒரு சிலரே இங்கே நிறைய பிளேசஸ் வந்து போய் சுற்றிலாம் பார்க்கறது இல்லை. காரணம் இந்த கமிட்மெண்ட்டு தான். ஒரு சைடில் வந்து எக்ஸ்பென்சஸ் இருக்கும், ஒரு சைடில் வந்து பார்த்தோன்னா இந்த வெதர் கண்டிஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கான்டென்ட் கிரியேட்டரை நம்பி வெளிநாட்டு வாழ்க்கை ஜாலியாக இருக்கும், நாமளும் வந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க.